இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
அன்பு சேகருங்கிற புதுக்கோட்டையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுடைய மகனுக்கு இன்ஜினியர் காலேஜில் சீட்டு கிடைக்கணும். கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பெஸ்ட்டு காலேஜில் கிடைக்கணும், ஏன்னா கேம்பஸ் வர்ற காலேஜில் நல்லா பெஸ்ட்டு காலேஜாக என் மகனுக்கு கிடைச்சா நான் ஒரு சின்ன காணிக்கை அனுப்பி சாட்சி சொல்லுவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவர் அதை கேட்டு அற்புதமாக ஒரு பெஸ்ட்டு காலேஜை தந்தார் திருச்சியில். அது ரொம்ப ரொம்ப நல்ல காலேஜு, அங்கே கேம்பஸ் வரும், அங்கே படிக்கிறவங்களுக்கு வேலை நிச்சயம்னு சொன்னாங்களாம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட்டு காலேஜ் இன்ஜினியர் காலேஜை கொடுத்து அதுக்கான பீஸ் தேவையை சந்தித்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவார் சாட்சி எழுதியிருக்காங்க.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? யாத்திராகமம் 34வது அதிகாரம் 2வது வசனம். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். தேவ மனுஷனாகிய மோசேயோடு ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம்தான், விடியற் காலத்துல நீ ஆயத்தமாகுப்பா, ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவர் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார், என் சமூகத்தில் வந்து நில். அவருடைய சமூகத்துல நம்ம நிற்கும் போது பாருங்க என்ன நடக்கும். இந்த தேவ பிள்ளைகளாகிய மோசே ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கும் போதுதான் அப்பா அவரோடு பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பித்து என்ன சொல்லுகிறார்? யாத்திராகமம் 33வது அதிகாரம் 14வது வசனத்துல சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவ பிள்ளைகள் அதிகாலையில இருட்டோட எழுந்து தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது, ஆயத்தமாகி அவருக்கு காத்திருக்கும் போது, அவருடைய சமூகத்துல காத்திருக்க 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 தேவ பிரசன்னம், தேவ மகிமை பிள்ளை மூட ஆரம்பிக்கும். இந்த தேவ மகிமை, தேவ பிரசன்னம் மூட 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 அப்பா பேச ஆரம்பிப்பார். என்ன சொல்லுவார்? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். செல்லும் போது நான் உனக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அதுதான். மோசேயோடு பேசினார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அடுத்து இரண்டாவதாக சொல்லுகிறார், யாத்திராகமம் 33வது அதிகாரம் 19வது வசனத்துல சொல்லுகிறார், அதற்கு அவர், என்னுடைய தயையெல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணுவேன். என் தயையை உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணுவேன். முதலாவது அவருடைய சமூகம் நமக்குள்ள வரும்போது, நமக்கு முன்பாக வரும்போது நமக்கு ஒரு இளைப்பாறுதல் உள்ள ஜீவியம் கிடைக்கும். நன்றாய் கவனிங்க. தேவ சமூகத்துல அதிகாலையில இருட்டோட எழுந்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது, தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது உங்களுக்கு என்ன உண்டாகும்? முதலாவது உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். இரண்டாவது அவருடைய தயை உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய கண்கள்ல தயவு கிடைக்கும். அவருடைய தயை உங்களுக்கு கிடைக்கும். இந்த தயை தான் உங்க வாழ்க்கையில கிருபையாய் மாறும். அதுதான் உங்களுக்கு கிருபை. தேவ பிள்ளையாகிய யோசேப்பின் வாழ்க்கையில யோசேப்போடு கர்த்தர் இருந்ததுனால அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் தயவை உண்டு பண்ணினார், தயவு கிடைக்க பண்ணினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது, அவருக்கு முன்பாக நிற்கும் போது, நிற்க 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 அவருடைய கண்கள்ல உங்களுக்கு தயவு கிடைக்கும், தயை கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபை. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வேண்டிய கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானால் அதற்கான பெலனை கொடுப்பார், சத்துவத்தை கொடுப்பார், அனுகூலமான ஒத்தாசைகளை அனுப்புவார், தயவை காண்பிப்பார். மனுஷர் கண்கள்ல தயவு கிடைக்க செய்வார். மேல் அதிகாரிகள் கண்கள்ல தயவு இரக்கம் கிடைக்க செய்வார். தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது உங்களுக்கு தயவு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு இளைப்பாறுதல் உண்டாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் எதையோ நினைச்சு எதையோ நினைச்சு சிந்திச்சு சிந்திச்சு நீங்கள் குழம்பி போய் காணப்படலாம். தேவ சமூகத்துல காத்திருங்க. தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது அவர் வசனத்தின் மூலம், வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசுவார், இடைப்படுவார். அவர் சொல்லுகிற ஒரே வார்த்தை, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கேன்ப்பா, நான் உன் கூட இருக்கேன்ப்பா. நல்லா கவனிங்க. தேவ மனுஷனாகிய எலியா ஆகாபுக்கு முன்பாக நிற்கும் போது 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லுகிறார், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார்.
நன்றாய் கவனிங்க. தேவ மனுஷனாகிய எலியா ஆகாப் என்னும் ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறார். நின்று சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷத்துல மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறார். நன்றாய் கவனிங்க. நீங்க தேவ சமூகத்துல நிக்க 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 தேவ பிரசன்னம் உங்களை மூட ஆரம்பிக்கும். நீங்க கர்த்தருடைய பிள்ளையாய், ஆண்டவருடைய பிள்ளையாய் நீங்க மாறி விடுகிறீங்க. உங்க வாயிலிருந்து வரும் வார்த்தை அவருடைய வார்த்தையாய் வெளிப்படுகிறது. அதனாலதான் மோசேயோட பேசினார், அப்பா எப்பா நீ போய் நில்லுப்பா, உன் வாய் மூலமா நான் பேசுவேன், நீ போய் நிக்கணும், அவ்வளவுதான். வாயை தர உன் வாயிலிருந்து நான் என் வார்த்தையை வெளிப்பட பண்ணுவேன். பார்வோனுக்கு முன்பாக என் வார்த்தையை நான் வெளிப்பட பண்ணுவேன். நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நாம தேவ சமூகத்துல நிக்க நிக்க முதலாவது நமக்கு கிடைப்பது இளைப்பாறுதல், இரண்டாவது நமக்கு கிடைப்பது தயவு, மூன்றாவது நமக்கு ஒன்று காரியம் கிடைக்கப்படுகிறது. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 19வது வசனத்தை தொடர்ந்து வாசித்தோமானால், கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன், எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன், எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். நன்றாய் கவனிங்க. மூன்றாவது ஒரு காரியம், அவருடைய நாமம் முன் செல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் முன் செல்கிறது. அதான் சங்கீதத்துல சொல்லுகிறார், கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாய் காணப்படுகிறது. பிலிப்பியர் 2வது அதிகாரத்துல சொல்லுகிறார், அவருடைய நாமம் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முடங்கும். அவருடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்று நாம பார்க்கிறோம். நன்றாய் கவனிங்க. தேவ பிள்ளைகளாகிய நம்ம அவருக்கு முன்பாக நிக்க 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 தேவ பிரசன்னம் நம்மளை மூடும். நம்மிடத்துல இருக்கிற எல்லா அங்கலாய்ப்புகளையும் நம்மளை விட்டு நீக்கி விடுகிறார். நமக்கு ஒரு இளைப்பாறுதல் ஒரு ஜீவியத்தை கொடுக்கிறார். இரண்டாவது, நமக்கு தயை கிடைக்க பண்ணுகிறார். மூன்றாவது, அவருடைய கண்கள்ல நமக்கு கிருபை கிடைப்பதனால, இரக்கம் கிடைப்பதனால அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பிக்கிறார். இது ஏன் பிள்ளை, ஏன் பிள்ளைன்னு சொல்லி அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பிக்கிறார். அதனால அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளைகளாய் மாறி விடுகிறோம். அவருடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். பிள்ளை கேட்கும் போது அப்பா மாட்டேன்னு சொல்லவே முடியாது.
நீங்க உரிமையோட கேட்கலாம். ஒரு பிள்ளை எப்படி தகப்பன்ட்ட கேட்பாங்களோ அதே போல நீங்க தகப்பன்ட்ட பேசலாம், ஏசப்பாட்ட பேசலாம். ஏசப்பா யாருக்கும் தூரமானவர் அல்ல. ஒரு தகப்பன்ட்ட பிள்ளை கேட்பது போல பேசுவது போல நீங்க ஏசப்பாட்ட பேசலாம். டேடி எனக்கு வேணும் டேடி கேட்கலாம். டேடி எனக்கு ஆலோசனை கொடுங்க டேடி கேட்கலாம். எனக்கு யாருமே உதவி செய்யலப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா கேட்கலாம். இந்த சிக்கல்ல இருந்து நான் விடுபட எனக்கு என்ன செய்யறது தெரியலப்பா, எனக்கு சொல்லி கொடுங்கப்பா சொல்லுவார். அழகாய் ஒரு தகப்பனை போல உங்களை வழி நடத்துவார். ஒரு தாயை போல உங்களை வழி நடத்துவார். தாயின் மேலான அன்பு, தகப்பனிலும் மேலான அன்பு. அதனாலதான் தெய்வ சமூகத்துல காத்திருக்கணும், அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கணும். அப்பா எனக்கு இரக்கம் செய்யுங்கப்பா கேளுங்க, இரக்கம் கிடைக்கும், தயவு கிடைக்கும். மனுஷர் கண்கள்ல தயவு உண்டாக்குவா. அதனாலதான் மோசே பார்த்து சொல்றார், விடியற் காலத்தின் நியாயத்தமாயி காலமே என் சமூகத்துல வந்து நில். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நமக்கும் அப்பா சொல்றது அதுதான், காலமே அவருடைய சமூகத்துல போய் நில்லுங்க. நிக்க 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 உங்க வாழ்க்கையில ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும், ஒரு அமைதலுள்ள ஜீவியம் உண்டாகும், உங்கள் அங்கலாய்ப்புகள் எல்லாம் நீங்கி போகும். நீங்க எதை எதை குறிச்சு அங்கலாய்க்கிறீங்களோ அத்தனை காரியத்துல இருந்து உங்களுக்கு விடுவிப்பார். உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளையிடுவார். கேளுங்க, நீங்க கேட்க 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 பெற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் பிள்ளைகள் கேட்கும் போது அப்பா சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற என் பிதா ஒரு வசனத்துல சொல்றார், நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா. இன்னொரு பக்கம் சொல்கிறார், பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா. இந்த நன்மையும் பரிசுத்தாவியும் ரெண்டு ஒண்ணுதான். பரிசுத்தாவியானவர் உள்ள வந்தாலே, நம்மோட வந்தாலே, நம்ம மத்தியில வந்தாலே, நமக்குள்ள வந்தாலே நன்மை வந்து விட்டது என்ற அர்த்தம். இந்த நன்மைகளும் மேலான நன்மை வேற ஒண்ணும் இல்லை. அவர் தான் நம்மளை பலப்படுத்துகிறவர், அவர் தான் நமக்கு சகாயம் செய்கிறவர். உங்களை நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவார். செபிப்போமா? தகப்பனே, உங்களுக்கு நன்றி சுவாமி. விடியற காலத்தில் நீ ஆயத்தமாகி காலமே என் சமூகத்துல வந்து நில்லுன்னு சொன்னீங்களப்பா. தேவ பிள்ளைகளாகி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா உமக்கு நன்றி. நல்ல ஒரு இளைப்பாறுதல் உண்டாகட்டும் ஐயா. இதுவரை யார் யாருக்கு முன்பாகவோ தலை குனிந்து நிமிர்ந்துட்டாங்கப்பா.
இனி தலை நிமிர்ந்த வாழ்க்கையை கொடுங்கப்பா. இனி தலை குனிந்த வாழ்க்கை வேண்டாம் அப்பா. உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய இருதயங்களிலிருந்து சஞ்சலங்களை எடுத்து போடுங்கப்பா. ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுங்கப்பா. உங்க தேவ பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கண்கள்ல தயவு கிடைப்பதாக, இரக்கம் கிடைப்பதாக. மனுஷர் கண்கள்ல, மேலதிகாரிகள் கண்கள்ல தயவு இரக்கம் கிடைக்க பண்ணுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.